பரிசுத்த வேதாகமத்தை பற்றிய தகவல்கள். இது உலகிலேயே மிகவும் பழமையான புத்தகம். அச்சியந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் முதலில் அச்சிடப்பட்ட புத்தகம் பரிசுத்த வேதாகமம்தான். இது எழுத எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் சுமார் ஆயிரத்து எழுநூறு வருடங்கள். அதாவது பழைய ஏற்பாட்டை எழுத ஆயிரத்து அறுநூறு வருடங்களும் புதிய ஏற்பாட்டை எழுத நூறு வருடங்களும் தேவைப்பட்டது. இதை எழுதிய எழுத்தாளர்கள் மொத்தம் நாற்பது பேர். பரிசுத்த வேதாகமத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், இதில் வரலாறு பற்றிய தகவல்கள், அறிவியல் குறித்ததான தகவல்கள், புவியியல் குறித்ததான தகவல்கள், அது மட்டுமில்லாமல் வானியாளராய்ச்சி என பல்வேறு துறைகளை குறித்து இதில் கூறப்பட்டுள்ளது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், கடவுள் யாரென்றும், மனிதன் யாரென்றும், அவன் எப்படி படைக்கப்பட்டான் என்றும், எப்படி மரணம் அவனுக்குள் வந்தது என்றும் தெளிவாக கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் மற்றும் வரிருக்கிறதான மூன்றாம் உலகப்போர் குறித்தும் இதில் சொல்லப்பட்டுள்ளது. இது போன்ற வேதத்தை குறித்துதானே சுவாரஸ்யமான தகவல்களை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.